எவ்வளோ பேர் நம்ம நாய்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, அதில் இவங்களும் ஒருத்தர் அப்படிங்கிறதுல தப்பு இல்லையே. ஒரு விஷயங்க, நாய் வந்து நன்றி உள்ளது, மனிதர்கள் தான் நன்றி கெட்டவர்கள். புரியுதுங்களா? இந்த மீடியாக்கள் வந்து இன்றைக்கி வந்து எகைன்ஸ் பண்ணி நாய்க்கு எகைன்ஸ் பண்ணுதுன்னா நன்றி கெட்டன. இந்த இதே புரியுதுங்களா? இதே கிராமத்தில் ஏதோ ஒரு பேய் வருது, ஒரு ஆவி வருது அப்படின்னா மொத மொத குலைக்கிறது யார் தெரியுமா? நாய் தான். எவ்வளோ வீடியோலாம் பாருங்களேன், ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகிறதுக்கு முன்னாலேயே நாய் முன்னெச்சரிக்கை பண்ணி அந்த மனிதனை காப்பாற்றுற மூமெண்ட்லாம், இதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நாய் கடிக்கிற விஷயத்தை மட்டும்தான் பேசுகிறீங்க. ஒரு பேய்கிட்ட இருந்து, ஒரு ஆவிகிட்ட இருந்து, ஒரு பில்லி சூனியத்துக்கிட்ட இருந்து அந்த நாய் காப்பாற்றுற விஷயத்தெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டீங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க.
அதான் சார்.
ஒரு நாய்க்கு புரியுதுங்களா, மனுஷனுக்கு ஆறு அறிவுன்னா நாய்க்கு ஏழு அறிவு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை ப்ரிடிக்ட் பண்ணுறது மனிதன் ப்ரிடிக்ட் பண்ணாதது நாய் ப்ரிடிக்ட் பண்ணுது. பார்க்குறீங்கல்ல, எல்லாம் நான் சொல்கிறது எவிடன்ஸோட பேசுகிறேங்க. பார்க்குறீங்களா? ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னால் நாய் ரியாக்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து மனிதனை காப்பாற்றுதா இல்லையா? அப்படிப்பட்ட நாயை நீங்கள் ஒழிச்சு ஒழிச்சு கட்டணும், அது எங்களுக்கு அடிக்குது, எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வு அப்படின்லாம் பேசுறது எந்த விதத்தில் சரி?